வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது மௌனி அமாவாசை கடந்த ஒரு 2 நாளைக்கு முன்னால் ஊப்பியில் மிகப்பெரிய ஒரு கும்பமேளா. அதில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கலந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையில் மிகப்பெரிய ஒரு தடுப்புக்கெல்லாம் ஏற்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். அதாவது கங்கை, யமுனா, சரஸ்வதி 3 நதிகளும் கடக்கக்கூடிய ஒரு சங்கமமான ஒரு திரிவேணி சங்கமம். அதில் அமிர்த ஸ்நானம் பண்ணக்கூடிய ஒரு வழக்கம். அது இந்து மத நிகழ்வு. அது 144 வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வு. இனி அடுத்து வரக்கூடிய கான்செப்டில் மக்கள் எதிர்பார்ப்பாக என்ன பண்ணிட்டாங்க, திபு திபு திபுன்னு இந்திய அளவுக்கு உலக அளவுக்கு எங்கெங்கெல்லாம் இருந்து அத்தனை பேர் குமிச்சிட்டாங்க ஒரு 2 நாளைக்கு முன்னால். அதில் இன்றைக்கி கூட்ட நெரிசல். காரணம் என்ன, இந்த விஐபி அப்படிங்கிற ஒரு கலாச்சாரத்தை வெளிப்பாடு, முக்கிய பிரமுகர்களை முதலில் அனுப்புவது, பிறகு சாதாரண மக்களை அனுப்புவதுங்கிற கான்செப்ட் ரெண்டை மூணாக பிரித்து பார்த்தாங்க மக்கள். நீங்கள் என்ன விஐபி, நாங்கள் தாண்டா அதை விட விஐபின்னு சொல்லி போட்டு கடகடன் உள்ளே பூந்த வகையில் ஒருவருக்கு ஒருவர் தள்ளு முள்ளு, ஒருவர் மேல் ஒருவர் மிதித்து கொண்டு, ஒருவரை ஒருவர் அடித்து உதைத்து தனக்குத்தானே சிதைத்து கொண்டு ஒரு 30 பேர் பலி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நூற்றுக்கணக்கான பேர் காயமடைந்தார்கள். 30 பேருங்கிறது ஒரு கணக்கீடு, அவ்வளோதான். மற்றபடி அது அதிகமாகவும் வாய்ப்பு இருக்குங்கிற கான்செப்ட். அது கும்பமேளா. அதில் எதிர்பாராத ஒரு கூட்ட நெரிசல். சரி, இது இந்த 2025 அந்த கான்செப்ட் தான் அப்படின்னு பார்த்தோம்னா 1954லேயே அது நடந்திருக்கு. அன்றைக்கி அதுக்கு அங்கே நடந்ததுக்கு அலகாபாத்துன்னு பேர். இன்றைக்கி அந்த பிரக்யராஜ் அப்படின்னு பேர் மாற்றிட்டாங்க அந்த ஊருக்கு. 1954ல் அந்த இடத்துக்கு பிளேஸுக்கு பேர் அலகாபாத், அந்த திரிவேணி சங்கமம். அன்றைக்கே 800 பேர் பலியாக இருக்காங்க இதே மாதிரி நடந்த நிகழ்வில். அடுத்தது 1986 வேறு விதமான ஒரு விஷயத்தில் ஹரித்வாரில் கும்பமேளா நடந்த வகையில் ஊபி முதல்வர் நீராட வந்த வகையில் கான்செப்ட், அதில் அவர் தான் போகணும். அதான் எல்லாமே விஐபி கான்செப்ட். அந்த இதில் முக்கியமானவர்களுக்கு முதல் மரியாதை கொடுப்பு. அப்போ மக்களெல்லாம் எழுச்சவாயினா அப்படிங்கிற கேள்வி வருதில்ல. அந்த வகையில் புனித நீராட வகையில் 1986ல் 200 பேர் பலி. அப்போ 2003 நாசிக்கில் நடந்த கும்பமேளாவில் கோதாவரி ஆற்றுல கூட்ட நெரிசலில் 100 பேர் பலி.
அடுத்து 2013 கும்பமேளாவில் அலகாபாத் ரயில் நிலையத்து பக்கத்தில் கூட்ட நெரிசல். அதுக்காக வந்தவங்க கூட்ட நெரிசல், ரயில் நிலையத்தில் கூட்ட நெரிசல் அந்தளவுக்கு. இதாவது வந்து ஆற்றுக்குள் நடந்த ஒரு நெரிசல் வெளிப்பாடு. இந்த 2013 வந்து அந்த கும்பமேளாவில் வந்து ரயில் நிலையத்தை 42 பேர் இறந்து போன ஒரு மிகப்பெரிய ஒரு சோகம். காரணம் என்னென்னா, அவ்வளோ விஐபி கலாச்சாரம். மற்றபடி வந்து கேட்டால் இவங்களை கேட்டால் நாங்கள் வந்து உலகத்தரம் வாய்ந்த பாதுகாப்பை செய்திருந்தோம் அப்படிங்கிற கான்செப்ட். எங்கத்த செய்திருந்தால் அப்புறம் அந்த அளவுக்கு இருக்குது. கேட்டால் 12 கிலோமீட்டருக்கு நாங்கள் வந்து மிகப்பெரிய கூடாரங்கள் அமைத்து கொடுத்தோம், ஆளாளுக்கு குளிக்கக்கூடிய ஒரு விஷயம்லாம் செட் பண்ணி கொடுத்தோம். இது வந்து மக்கள் தள்ளுமுள்ளுவால் செய்தார். தள்ளுமுள்ளுனா ஒரே நேரத்தில் 10 கோடி பேர் சேர்ந்து அப்புறம் தள்ளுமுள்ளு நடக்கத்தானே செய்யணும். இல்லை அது இரண்டாக பிரித்து மூன்றாக பிரித்து இப்போ சபரிமலையில் செய்கிறாங்க பாருங்கள். ஆன்லைனில் புக் பண்ணிக்க, முடிஞ்சு போச்சு, ஒரே வார்த்தை, வரிசையாக வா, இல்லாட்டி வராத. அருமையான ஒரு ஐடியா சபரிமலையில். இல்லாட்டி இதே மாதிரி தள்ளுமுள்ளு கூட சபரிமலையில் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் ரொம்ப உஷாராயிட்டாங்க. ஆமாம், யாராக இருந்தாலும் சரி ஆன்லைன் தான், வரிசையாக வா, நம்பரை காமி, இல்லையா போயிட்டேரி, முடிஞ்சு போச்சு. என்ன ஆகுது, அப்பவும் பல லட்சம் பேர், பல்லாயிரம் பேர் கூடக்கூடிய ஒரு சபரிமலையில் பல லட்சம் பேர் கூடினாங்க. அதே மாதிரி அங்கேயும் செஞ்சுருக்கணும். மற்றதுக்கெல்லாம் வாய்கிழிய பேசுகிற இந்த பிஜேபி அரசு, அங்கே ஆண்டு கொண்டிருப்பது பிஜேபி அரசு, யோகி ஆதித்யநாத். ஆமாம், இப்போ இதுக்கே அறிவு இல்லை. நடிகர் பிரகாஷ்ராஜ் பாஜகவுக்கு எதிராக எந்த வகையிலும் பேசிக்கொண்டே இருப்பார். பாஜகவுக்கு எதிராக மட்டுமில்லை, பொதுவாக எல்லா வகையிலும் பேசக்கூடியவர் நடிகர் பிரகாஷ்ராஜ். அவருடைய உருவத்தை ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக அவர் வந்து கும்பமேளால குளிச்சார் அப்படின்னு ஒரு பிஜேபி நபர் வந்து பிரசாந்த் சாம்பர்கி அப்படிங்கிற நபர் வந்து எக்ஸலத்தில் போட்டிருக்கார். அந்த அளவுக்கு அறிவு இருக்குல்ல. இன்றைக்கி அது ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்கு. நடிகர் பிரகாஷ்ராஜ் பார்த்துட்டு ஒரே அலறு, அடா பாவிகளா, என்னையும் போட்டிங்களாடா, நாங்கள் வரவே இல்லையே. என்ன அதாவது வந்து போலி ராஜாவின் மோடியின் கோழைப்படையினர் வந்து புனித பூஜையிலும் போலி செய்தி போட்டு விட்டார்கள் அப்படின்னு போட்டு சப்ஜெக்ட் பண்ணி அவர் என்ன பண்ண, இன்றைக்கி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. எப்படி இருந்தாலும் நீதிமன்றத்தில் வந்து பேசணும்ல, இப்போ நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு விஷயம். அந்த அளவுக்கு அதாவது வந்து நல்லவனை கூட கெடுக்கக்கூடிய அளவுக்கும் மற்றபடி வந்து இல்லாத ஒன்றை வேண்டுமென்றே போலித்தனமாக செய்து போடக்கூடிய அளவுக்கு பாஜக இருக்கும் பட்சத்தில், அப்புறம் அந்த கும்பமேளாவில் வந்து பாதுகாப்பு பண்ண முடியாத ஒரு சூழல்னா அப்புறம் உண்மையிலே வந்து அறிவுகட்டத்தனமான ஒரு செயல் தானே. மக்கள் பாவம் இல்லையா? மத நம்பிக்கையின் வெளிப்பாடு அவ்வளோ முடிஞ்சு போய் அதை எவ்வாறு கொண்டு செலுத்துவது, அது எவ்வாறு வரணும். மற்றதுக்கெல்லாம் போட தெரியுது. யோகி ஆதித்யநாத்தை பற்றி நம்ம கேட்கக்கூடிய கேள்வி, மற்றதுக்கெல்லாம் பண்ண தெரியுதுன்னா இஸ்லாமியன் அதை செய்கிறான், இதை செய்கிறான், அப்படி பண்ணுறான், ஜிகாத்து என்னமோ பண்ணுறான், அப்புறம் வேறு விதமான ஏதோ லவ் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க, இப்படி ஏகப்பட்டது. அந்த தேர்தல் பிரச்சாரத்தை என்னென்னமெல்லாம் அவுத்து விட்டார் யோகி ஆதித்யநாத். இதுக்கு மட்டும் வாய் இல்லையா? இதுக்கு அறிவு இல்லையா? பாஜகவினருக்கு மண்டையில் மூளை இல்லையா? அநியாயம் இல்லையா? இப்படியே தான் ஒவ்வொரு கும்பமேளாவிலும் நடந்த ஒரு சரித்திரத்தை பார்க்கின்ற பொழுது ஏகப்பட்ட உயிர்ப்பலி. பொதுவாக மக்களுடைய ஒரு நம்பிக்கையின் வெளிப்பாடு, அதை வந்து எவ்வாறு கொண்டு செலுத்த வேண்டும் அப்படிங்கிறது ஊபி அரசுக்கு தெரியவில்லை. பாஜக குறிப்பாக சொல்லலாம்ல, இரங்கல் தெரிவித்தால் மட்டும் போதுமா? மோடி இரங்கல் தெரிவிச்சிருக்கிறாரு. மற்றபடி வந்து இதெல்லாம் வந்து அதுக்கு இறந்தவர்களுக்கு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கொடுத்தோன்னா அது அமைதியாகி விடுமா? உண்மையிலே வந்து இதை வரும் காலங்களில் வந்து இராணுவ கான்செப்ட் கொண்டு வரணும். அதான் எல்லோருடைய நிலைப்பாடு இன்றைக்கி இருந்திருக்கு. இராணுவத்தினுடைய பாதுகாப்பின் அடிப்படையில் பண்ணக்கூடிய சமயம் கட்டாயம் இது இப்படிப்பட்ட ஒரு சூழல் நடந்திருக்காது. அதே நேரத்தில் முன்பதிவு இந்த வரும் காலங்களில் எப்படிப்பட்ட கும்பமேளாக இருந்தாலும் சரி, ஆமாம், ஆகுனா 800 பேர் சாவு, 1000 பேர் சாவு, ஏன்னா இந்த மாதிரிலாம் வரக்கூடிய சமயத்தில் அப்புறம் வரும் காலங்களில் யார் ஒரு கும்பாபிஷேகம், மற்ற கும்பமேளா, மற்ற சாதாரண ஒரு மாரியம்மன் திருவிழாவுக்கு யார் வருவாங்க? எல்லாத்துக்கும் ஒரு பய உணர்வு வந்துடுது இல்லையா? அதனால் இந்து சமூகத்தைச் சேர்ந்த அனைவரும் இதன் மூலமாக ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய சூழல். நம் மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராத அளவுக்கு ஆமாம் அந்த திருவிழாக்களை மற்றபடி தெய்வீக வழிபாடுகளை கொண்டாடுங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். ஆமாம், இதில் வந்து பாஜக அந்த பிரகாஷ்ராஜ் வந்து என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறது தெரியல. அவர் மேலே வந்து தேவையற்ற ஒரு அவதூறை பாஜக பரப்பி இன்றைக்கி அவரையும் போட்டு விட்டு அவர் இன்றைக்கி அலறிக்கிட்டு இருக்கிறார். இப்படிப்பட்ட பிரகாஷ் ராஜ் வந்து என்ன ஒரு நடிகர் என் கான்செப்ட் பிரசாந்த் சாம்பர்கி அப்படிங்கிற ஆளை வந்து சும்மா விடக்கூடாது. கோர்ட்டை நிறுத்தி சம்பந்தப்பட்ட வகையில் வந்து கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுதான் வந்து இப்போ சரியான பொருத்தமான ஒரு நிலைப்பாடாக இருக்கும். அதே நேரத்தில் வரும் காலங்களில் எப்படிப்பட்ட ஒரு திருவிழாக்களாக இருக்கட்டும், நம்பர் 1 என்ன போலீஸ் பாதுகாப்பு இருந்தாலுமே சரி, அது அவர்களை மீறி விடும். அதனால் ஏன்னா நிற்க போகிறவங்க உள்ளூர் போலீஸ் தான். அதனால் இராணுவத்தை இறக்குங்க, இராணுவத்தை இறக்கி அதுக்கு தகுந்த ஏற்பாடை பண்ணுங்கள். ரெண்டாவது ஆன்லைன் புக்கிங், எல்லைக்கு அப்பால் ஒரு கேட்டை போட்டுருங்க. ஆமாம், முடிஞ்சு போச்சு. யார் யார் புக்கிங் வரிசையாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எத்தனை என்ன நபர் என்ன ரேஞ்ச் என்ன டேட்டு 1 2 3 கூட போட்டு விட்டு இந்தந்த தேதியில் யார் யார் புக்கிங்ஸ் போட்டு 1 பை ஒன்னா. இது 45ல் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே. அதாவது வந்து 13ஆம் தேதியிலேருந்து 26ஆம் தேதி வரைக்கும் வர பிப்ரவரி 26ஆம் தேதி 45 நாட்கள் நடக்கக்கூடிய ஒரு கும்பமேளா. இது எதுக்கு ஒரே நாளில் 10 கோடி பேர் வேணும்? அது வந்து அமிர்த ஸ்நானம், அதில் வந்து அமிர்தம் கலந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஐதீகத்தின் வெளிப்பாடு. அது அவரவர் நம்பிக்கை, அதை நம்ம பேசக்கூடாது. பட் இருந்தாலுமே கூட அந்த நம்பிக்கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக 45 நாள் கொண்டாடக்கூடிய அளவுக்கு இந்த விஷயத்தை வந்து ஒரு 5 நாள் பிடிச்ச 40ஆக பிரிச்சிருந்தான்னு வைங்களேன், டேட்டு வாரியாக கம்ப்ளீட் ஆன்லைன் மாதிரி இந்த சபரிமலையில் ஆன்லைன் புக் பண்ணாங்க, அது மாதிரி புக் பண்ணி தான் வச்சுருக்கோம். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருக்கும். மக்களுக்கு வந்து திருப்தி, அப்படியே நல்லா குளிச்சோம்ப்பா, அந்த திரிவேணி சங்கமத்தில் நல்லா குளித்தோம், ஜம்முன்னு இருந்தது, மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி என்ன வந்துருமா? இப்போ அப்படி இல்லை, எல்லாருமே பயப்படுறாங்களே. வந்தவங்களே 2-3 பேர் சொல்லிட்டாங்க, ஏன்டா போனோம் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் ஊப்பி அந்த அரசை தான் வந்து குறை சொல்கிறாங்க. ஆமாம், இதனால் வந்து இந்த வகையிலேயாவது யோகி ஆதித்யா சிந்திக்கணும், பாஜக சிந்திக்கணும். ஆமாம், இல்லாட்டி வழியை விட்டு ராஜினாமா பண்ணிவிட்டு அடுத்தவங்களுக்கு உண்டான ஏற்பாடை பண்ணுங்க. அங்கேயே உக்காந்துக்கிட்டு எதையாவது பேசிக்கிட்டு மற்றவங்கள பற்றி பேசுகிறீங்கள, உங்கள் அளவுக்கு உங்களால் பாதுகாப்பு செய்து கொள்ள அந்த அருகதை இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி வந்து பாஜகவுக்கு ரொம்ப பொருத்தமான ஒரு கேள்வி தான். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.